அனைவருக்கும் வணக்கம். சேலம் வடக்கு மாவட்ட வன்னியர் சங்க தலைவர் விஜயராயர் பேசுறேன். இந்த காணொலி யாருக்குன்னா, மரியாதைக்குரிய மிகவும் நான் மதித்து கொண்டிருந்த அண்ணன் அன்புமணி அவர்களுக்கு தான். அண்ணா, நான் வந்து என்ன சொல்றது, நான் வந்து சிங்கம் புலி, என்னை வந்து உலகம் ஏத்துக்கிச்சு, உலக தலைவர்னு ஏத்துக்கிச்சு. அதனால வந்து இன்னைக்கு வந்து ஐயா என்ன அதை சொல்றாரு இதை சொல்றாருன்னு நீங்க வந்து குப்பைகளை அள்ளி உங்கள் மேல தூர்த்தி கொண்டு இருக்கிறீர்கள். அது உங்க தேசிய விருதுகளுக்கு நான் சொந்தக்காரன், என்ன போய் ஐயா இதை சொல்றாரு, எல்லாம் இது சோசியல் மீடியா திட்டுறாங்கன்னு சொல்லி நீங்க சொல்றீங்க. அண்ணா, கவிஞர் வைரமுத்து கூட தான் 7 தேசிய விருது வாங்கியிருக்காரு. அதுக்குன்னு வந்து அவரை தலையில தூக்கி கொண்டாட முடியும்? அவரு பொழப்பு நடத்துறாரு, ஹேண்ட் ரைட்டிங் பொழப்பு நடத்துறாரு, அவருக்கு தேசிய விருது கொடுத்திருக்கிறாங்க. அது போன்ற உங்களுக்கு தேசிய விருது கூட, அது கூட சொல்ல போனா வைரமுத்து கூட அவருடைய தன்னுடைய மூளைகளால் எழுதிய ஹேண்ட் ரைட்டிங் தேசிய விருது கொடுத்தாங்க. ஆனா இது உங்களுக்கு கிடைத்த தேசிய விருது யாரால் கிடைத்தது என்று சொன்னா, மருத்துவர் ஐயா அவர்கள் மருத்துவத்துறையை இவ்வளவு சிறப்பாக எடுத்து சென்று உலக அளவில் கொண்டு போய் சேர்ப்பதற்கு மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய அறிவுறுத்தலும் அவர் வழங்கிய அறிவுறுத்தல் உங்களை வந்து மிகப்பெரிய ஒரு தலைவனாக காட்டியதை தவிர, கவிஞர் வைரமுத்தையும் உங்களையும் ஒப்பிட்டு பார்க்கணும்னா பார்க்க முடியாது. ஏன்னா மருத்துவர் ஐயாவால தான் நீங்க. ஆனா கவிஞருக்கு அப்படி சொல்ல முடியாது. கவிஞர் வந்து கவிஞர் தான், அது வந்து அவர் தேசிய விருதுக்கு சொந்தக்காரர், அவர் சொல்லிக்கலாம். இந்த தேசிய விருது உங்களுக்கு கிடைத்தது என்று சொல்கிறீர்கள், ரைட்டு. ஐநா மன்றத்துல இருந்து என்ன பாக்குறது என்னுடைய ஆபீஸுக்கு வந்தாங்க. அவங்க புரோட்டோகால் படி வந்தா ஜனாதிபதி மட்டும் தான் பார்க்கணும், பிரதமரையே பார்க்க கூடாது. அப்படி இருந்து அதையெல்லாம் மீறி என்ன பாக்குறதுக்கு வந்தாங்கன்னு நீங்க சோசியல் மீடியாவிலையும் பேட்டி கொடுத்துருக்கீங்க. ஆமா, உங்களை பாக்குறதுக்கு வந்தாங்க. அது யாரால? மருத்துவர் ஐயா இந்த சுகாதாரத்துறையை இப்படி எடுத்து சென்று நமக்கு கிடைக்கக்கூடிய மருத்துவம் அடிமட்ட கிராமத்தில் இருக்கக்கூடிய குப்பன் சுப்பனுக்கும் கிடைக்க வேண்டும், அதை வந்து நீங்க சிறப்பாக செய்ய வேண்டும் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவுறுத்தலின் பெயரில் அந்த திட்டங்களை நீங்க செயல்படுத்தியதனால் உங்களுக்கு அந்த விருது கிடைத்தது. இல்லை என்று உன்னால சொல்ல முடியுமா? சரி, அந்த விருதுக்கு சொந்தக்காரர் மருத்துவர் ஐயா. இப்ப சொல்லலாம், இந்த தேசிய விருதுக்கு நீ தகுதியானவரா? பெற்ற அப்பா வேண்டாம், அப்பாவால் உருவாக்கப்பட்ட கட்சியை அபகரித்துக்கணும், கூட பிறந்தவர்கள் அக்கா வேண்டாம், அக்காவுடைய பசங்க வேண்டாம், யாரும் உறவினர்கள் வேண்டாம். சரி, ரைட்டு. அப்பாவே வேண்டாம் என்று சொல்லும் போது அப்பாவை உங்களால காப்பாற்ற முடியாத பொழுது இந்த தேசிய விருதை உங்களிடம் இருந்து பறிக்க வேண்டும். எந்த இடத்தில் நீங்க தேசிய விருதுக்கு சொந்தக்காரங்க?
பெற்ற அப்பாவை காப்பாற்ற முடியாதவர்களுக்கு தேசிய விருது எதுக்கு என்று கேள்வி எழுப்பினால் என்ன நடக்கும் என்று இது சிந்தித்து பார்த்தீர்களா? சரி, எல்லாமே வந்து மருத்துவர் ஐயாவால் உருவாக்கப்பட்டது. அது என் அப்பா சொன்னாரு, என்ன நான் அதனால் நான் வந்தேன் என்று சொல்லலாம். தைலாபுரம் தோட்டத்தில் உளுந்த ஒரு சருகா இருந்தாலும் தூசா இருந்தாலும் அது உங்களோட இருக்கட்டும். ஆனால் மருத்துவர் ஐயா உருவாக்கிய இந்த மாபெரும் சமுதாயம் மருத்துவர் ஐயாவோடு இருக்கிறோம். மருத்துவர் ஐயா தான் சமுதாயம், மருத்துவர் ஐயா தான் கட்சி, மருத்துவர் ஐயா தான் பாட்டாளி மக்கள் கட்சி, தைலாபுரம் தான் பாட்டாளி மக்கள் கட்சி. எங்க இருந்து வந்தது பனையூர்? யாருனால சம்பாதிச்ச பனையூர் சொத்து? மருத்துவர் ஐயாவால். கட்சியை திருடன இருக்கிற 108 மாவட்ட செயலாளர்களையும் அபகரித்து திருடி சென்றாய். எத்தனை திருட்டனி திருடினாலும் மருத்துவர் ஐயாவால் தரமாக உன்னை போன்று இன்னும் பல நூறு தலைவர்களை மருத்துவர் ஐயா அவர்களால் உருவாக்க முடியும். அதை வந்து நீ சொல்லிட்டு இருக்கலாம், மருத்துவர் ஐயாவால் உருவாக்கப்பட்டதை மருத்துவர் ஐயா அவர்களுடைய பெயரை நீக்கிவிட்டு உன்னால் அரசியல் செய்ய முடியுமா? அவருடைய புகைப்படத்தை எடுத்துவிட்டு உன்னால் அரசியலை செய்து பாருங்கள். என்ன நினைத்துக் கொண்டு நீங்கள் பேசுகிறீர்கள்? என்ன யாருடைய இது, யாருடைய உழைப்பு? இது மருத்துவர் ஐயா மட்டுமில்லை, ஒட்டுமொத்த வன்னியர் சமுதாயம், ஒட்டுமொத்த தேவேந்திர குல சமுதாயம், ஒட்டுமொத்த தலித்து சமுதாயம், இப்படி பல்வேறு சமுதாயங்களின் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள். உங்களை போன்று ஒரு 4 பேர்த்த கூட வச்சுட்டு GR Bhaskaran, dummy வக்கீல் பாலு, வினோபா, இந்த இன்னொரு அருள் ரத்னம், இவர்களை போன்று இந்த இன்னொரு செல்வகுமாரன், இருக்கிறதே ஒரு பச்சொந்தி செல்வகுமார், இவர்களை போன்று எல்லாம் வச்சுக்கிட்டு நீ வந்து நான் கட்சியை கைப்பற்றி விடுவேன், மருத்துவர் ஐயா அவர்களை செய்து விடுவேன், அதை செய்து விடுவேன், இதை செய்து விடுவேன் என்று சொன்னால் ஒட்டுமொத்த சமுதாயமும் உன் பின்னால் வரும் என்று நினைத்தாயா? ஆனால் உண்மையிலேயே சொல்கிறேன், ஒட்டுமொத்த சமுதாயமும் உன் மீது நம்பிக்கை வைத்தது. நீ கையை ஏந்தி இருந்தால், கையை ஏந்தி நின்று இருந்தால் பழுத்த பழம் கனியாக ஒட்டுமொத்த பாட்டாளி மக்கள் கட்சியும் உன் கையில் விழுந்திருக்கும். அது இன்னும் காலங்கள் இருந்திருக்கும், இன்னும் பொறுமை காத்திருந்தால். ஆனா இனி ஒரு போதும் நீ அது நடக்காது. நீ ஒரு பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்து தலித் ஏழுமலை அவர்கள் மத்திய அமைச்சராக இருந்து துரோகம் செய்துவிட்டு வெளியில் சென்றார். பிறகு பொன்னுசாமி அவர்கள் சென்றார். அதை போன்று நீயும் ஒருவர் பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒரு பதவி சுகத்தை அனுபவித்து விட்டு வெளியில் சென்றவர் என்ற பெயர் மட்டுமே உன்னோடு இருக்குமா தவிர பாட்டாளி மக்கள் கட்சி உன்னோடு இருக்காது. உன்னை சுத்தி இருக்கும் நாலு துரோகிகள் மட்டுமே எப்பொழுதும் உன்னோடு வேணா காசுக்கு மாரடிச்சுட்டு இருக்கலாம். ஆனா அதே காசுக்காக உன்னை எங்கேயாவது ஏதாவது செஞ்சிருவாங்களாங்கிற பயங்கள் எங்களுக்கு இருக்கு. ஏனென்றால் ஐயாவுடைய பிள்ளை ஐயா கண்ணீர் விட்டால், ஐயா கோடு போட்டா ரோடு போட கூட மருத்துவர் ஐயாவுடன் இருப்பவர்களால் மட்டும்தான் முடியும். மருத்துவர் ஐயா நாளை கண்ணீர் விட்டால் அந்த இடத்தில் நாங்கள் தான் நிற்க வேண்டுமோ தவிர உன்னோடு இருப்பவர்கள் இல்லை. உங்களோடு இருப்பவர்கள் பச்சை துரோகிகள். நீங்களும் அந்த துரோகத்துக்கு விலை போய் வீணாகி விட்டீர்கள். தெளிந்து எழுந்து மருத்துவர் ஐயாவிடம் பேச வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் மட்டும் போக வேண்டும். மருத்துவர் ஐயா அவர்களுக்கு கோர்ட் அறிவுறுத்துகிறது, தேர்தல் ஆணையம் அறிவுறுத்துகிறது. அதுக்கு மருத்துவர் ஐயா அவர்களுக்கு பதில் சொல்ல உங்களுக்கு தகுதி இல்லை. கூலிக்காரனை பாலை விட்டு அவனை பேச சொல்லிட்டு நீ போய் மீன் பிடிக்கிற, என்ன தகுதி இருக்கிறது? உங்க அப்பாவை பேசுனா நீ பேசு. உங்க அப்பாவை எவனையா விட்டு பேச சொல்லிட்டு நீ போய் மீன் பிடிக்கிற. அப்புறம் அவன் பாலு பேசுறான், அடுத்தவன் பேசுறான், அவனுக்கு என்ன தகுதி இருக்கு, இவனுக்கு என்ன தகுதி இருக்கு? ஒருமையில பேசுறீங்க. அப்பா மகன் சண்டை, யாரும் குறுக்க வர வேண்டியதில்லை. நீ உங்க அப்பாவிடம் போய் நேர்ல பேசு, யாரும் குறுக்க வரமாட்டாங்க. அதே போல அப்பா உன்னிடம் பேசினால் உன்னை மதித்து முன்ன பேசுகிறார்களா என்ற பாருங்கள். அதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் மீண்டும் உன்னுடைய சுத்தி இருக்கக்கூடிய துரோகிகளை வைத்து மருத்துவர் ஐயா அவர்களையோ மற்றும் ஐயாவுடன் இருப்பவர்களையோ அறிக்கை வாயிலாகவோ நேரடியாகவோ உன்னுடைய தூண்டுதலின் பேரில் பேச வைத்தீர்கள் என்று சொன்னால் மீண்டும் மீண்டும் எங்களுடைய இன்றைய பதிவுகள் மிகவும் கடுமையான பதிவுகளாக இருக்கும், நேரடியாகவும் இருக்கும். இதையெல்லாம் இல்லாமல் உங்கள் பிரச்சனையை பேச வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் மட்டும்தான் மருத்துவர் ஐயா அவர்களை பற்றி பேச வேண்டும். மற்றவர்களை விட்டு பேசினீர்கள் என்று சொன்னால் விளைவுகள் யார் பேசுகிறார்களோ அவருக்கு மிகவும் கடுமையான விளைவுகள் இருக்கும்.